Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம விஜய் வந்து காவேரியை, இங்கே பார் காவேரி, ரெடியானே இல்லையா, நான் உன்னை முன்னவே ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு ரெடியாக தானே இருக்க சொன்னேன். உன் அம்மா வீட்டுக்கு போகும்போது நீ சந்தோஷமாக போக தேவையில்லையா? இன்னையோட நம்ம அக்ரிமெண்ட் டேட்டுமே முடிய போகுது, சந்தோஷமாக இரு காவேரி, உன் முகத்தில் சிரிப்பே காணுமே. பழைய காவேரி எப்படி இருந்தாலோ அதே மாதிரி அந்த காவேரி தான் இப்போதைக்கு எனக்கு வேணும், சரியா காவேரி? எப்போவும் சிரிச்ச சிரிச்ச முகமாகவே இருக்கணும், ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் சொல்ல நம்ம காவேரிக்கு பொங்கி வருது. ஏங்க எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே கேட்குறாங்க. ஏன்னா நம்ம காவேரியோட கௌரவம் வந்து போகக்கூடாது, யாருக்காகவும் அழக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இருந்தாலுமே நம்ம விஜய்க்காக அழுவாமல் இருக்க முடியல, விஜய் விட்டு போக போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. மனசுக்குள்ளே விஜயை வந்து திட்டுறாங்க. ஏன் விஜய் எதுக்காக என்ன இப்படி கொடுமை பண்ணுறீங்க? நான் உங்கள் கூட அக்ரிமெண்ட்டு படியாக நான் உங்கள் கூட பழகினேன், நீங்களும் நானும் லவ் பண்ணி ரொம்பவே ஜாலியாக தானே போய்கிட்டு இருந்தது லைஃபு. இந்த வெண்ணிலா எப்போ வந்தாங்களோ அப்போவே நம்ம லைஃப்பில் ச சனியை வந்து வந்த மாதிரி தான் இருக்குது எனக்கு என்னவோ. நான் அவங்கள அதாவது அவங்கள எதுவும் திட்ட வரல, இருந்தாலுமே அவங்க வந்ததுலேருந்து தானே என்னுடைய வாழ்க்கை இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. உங்களை விட்டு கண்டிப்பாக நான் எப்பவும் போக மாட்டேன் விஜய், போகக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் போ போன்னு சொல்லி துரத்துறீங்களே, நான் என்ன தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துட்டு, என்ன காவேரி யோசிச்சுட்ருக்க, கிளம்பு, டைம் ஆகுது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரியுமே அவங்க ட்ரெஸ்ஸை பேக் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னம்மா காவேரி ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு வரீங்க, எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தாத்தா கேட்க நம்ம காவேரி இருந்துட்டு அது வந்து தாத்தா அது வந்து தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் விஜய் இருந்துட்டு தாத்தா நான் சொல்கிறேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை, நாங்கள் அவங்க அம்மா வீட்டுக்கு தான் போயிட்டு வரோம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் துணி எல்லாமே பேக் பண்ண சொன்னேன், அவங்க அம்மா வீட்டில் இருந்துட்டு வரதா இருந்தாலும் அவள் இருந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம தாத்தா இருந்துட்டு என்னடா விஜய் பேசிக்கிட்டு இருக்க, பக்கம்தான் இருக்குது அவங்க அம்மா வீடு, இப்படி போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடலாம் வீட்டுக்கு, அதுக்காக இவ்வளோ ட்ரெஸ்ஸாக பேக் பண்ணிட்டு போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்ல, அதெல்லாம் காரணமாக தான் தாத்தா, நான் போயிட்டு வந்து உனக்கு விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜயும் காவேரியும் கிளம்புறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, காவேரி நம்ம உன் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம கோவிலுக்கு போயிடுவோம், ஒரு வருஷம் ஃபுல்லாக நீ நானும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தோம், அந்த கடவுள் தான் நமக்கு துணையாக இருந்தார், நம்ம சந்தோஷமாகவும் இருந்தோம், இந்த லைஃப்பில் கஷ்டமும் பட்டு இருக்கோம், இருந்தாலும் ஜாலியாக இருந்தது இல்லை இந்த லைஃபு, ஒரு மாதிரி நல்லா தான் இருந்தது, அதனால் நம்ம போயிட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் உங்கள் அம்மா வீட்டுக்கு வீட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு ட்ராப் பண்ணிடுறோம் ஓகேவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி போகிற வழியில் அழுதுகிட்டே வராங்க. இங்கே நம்ம விஜய் வந்து விஷயத்த சொல்லிடலாமா, காவேரி இவ்வளோ ஃபீல் பண்ணுறாளே அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இல்லை இல்லை, சர்ப்ரைஸ் முழுசாக அவளுக்கு, அதாவது அவளை ஒன்றுமே சந்தோஷப்படணும், இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு அழுதுகிட்டு வராளோ அதே சந்தோஷம் அவளுக்கு இனிமேல் லைஃப் லாங் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இங்கே காவேரி அழுதுகிட்டே வராங்க.
எங்கள் விஜய் இருந்துட்டு, என்ன காவேரி அழுதுட்டு வர, நான் உனக்கு என்ன சொன்னேன், கிளம்பும்போது நீ எப்போவும் சிரிச்ச முகமாக தான் இருக்கணும்னு சொன்னேன் சொன்னேன் நான், அதை கேட்காம நீ பாட்டுக்கு அழுதுகிட்டு வர, நீ அழவே கூடாது காவேரி அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம விஜய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜயும் காவேரியும் கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்றாங்க. இங்கே விஜய் வந்து சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க, கடவுளே எப்போவும் காவேரியை என்கிட்டேருந்து பிரிச்சிடவே பிரிச்சிடாத, நாங்கள் எப்போவும் ஒன்று சேர்ந்து நூறு வருஷத்துக்கு சந்தோஷமாக வாழணும், நோய் நொடி இல்லாமல், அதுக்கு நீ தான் எங்கள் கூட துணையாக இருக்கணும், அதே சமயம் எங்களை நேர் வழியே படுத்தணும், நீ தான் எப்போவும் நீங்கள் எனக்கு துணையாக இருக்கணும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வேண்டிக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியுமே அதே தான் வேண்டிக்கிறாங்க. விஜய் விட்டு போகிறதுக்கு எனக்கு சுத்தமாக மனசு இல்லை, ஆனால் விஜய் தான் என்னை விட்டு போக சொல்கிறாரு, எல்லாத்துக்கும் காரணம் அந்த வெண்ணிலா தான், வெண்ணிலா வந்ததுலேருந்து தான் விஜய் ரொம்ப மாறிட்டார், அதுக்கு முன்னாடி என் மேலே ரொம்பவே பாசம் வச்சுக்கிட்டு இருந்தார், ஆனால் என்ன மனசோ தெரியல என்ன போக சொல்கிறாரு, கடவுளே தயவு செஞ்சு எனக்கு ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணு, என்ன விஜய்கிட்டேருந்து பிரிச்சுடாத, எங்களை ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வை அப்படின்னு சொல்லி இங்கே சாமிக்கிட்ட காவேரி வேண்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜயும் காவேரியும் கிளம்புறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து ஆஃபீஸுக்கு போகிற வழியில் போய்கிட்டு இருக்காங்க. காவேரி இருந்துட்டு, எங்கே வீட்டில் எடுத்துகிட்டு போய் விடுறேன்னு சொன்னீங்க, இப்போ ஆஃபீஸுக்கு போகிற வழியில் போய்கிட்டு இருக்கீங்க, எங்கே எதுக்காக போகிறோம் நம்ம ஆஃபீஸ்க்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து காவேரி, அதுதான் உனக்கு டிவோர்ஸ், நமக்கு டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன்ல, அதில் ஒரு பேப்பரில் நீ சைன் பண்ண வேண்டியது இருக்குது, அதை சைன் பண்ணிவிட்டு முழுசாக முடிச்சுட்டு வந்துட்டேன்னா எனக்கும் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும் இல்லையா, அதனால தான் உன்னை ஆஃபீஸுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம விஜய் வந்து காவேரி கிட்டே போய் சொல்கிறாங்க. நம்ம காவேரியும் ரொம்பவே பயப்படுறாங்க. எல்லா ஃபார்மாலிட்டிஸும் கர கரெக்டாக முடிச்சுட்டு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாமே முழுசாக இப்போவே முடிச்சுக்கலான்னு பார்க்குறீங்களே விஜய், நீங்கள் ஏன்னா இப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல, காவேரி காவேரின்னு சொல்லிட்டு உருகிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ இந்த காவேரி வேண்டாவா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் முகத்தை பார்த்து நம்ம காவேரி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துட்டு, என்ன காவேரி என் முகத்தில் என்ன தெரியுது அப்படி பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சைலண்ட்டாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரியும் விஜயும் ஆஃபீஸுக்கு போய் சேர்ந்துடுறாங்க. ஆஃபீஸுக்கு போனதுமே அங்கே உள்ள ஸ்டாஃப்ஸ் எல்லாமே வாழ்த்துக்கள் கங்கராஸ் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வாழ்த்துறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு ஒன்றுமே புரியறதில்ல, என்ன எதுக்காக நமக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து காவேரியோட கண்ணை மூடிக்கிட்டு வந்து ஆஃபீஸ் உள்ளே வந்து காட்டுறாங்க. அங்கே கேபினுக்குள்ளே பார்த்ததுமே நம்ம காவேரி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அங்கே பேரெல்லாம் எம்டி காவேரி அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்கு போர்டில். அதே சமயம் பலூன் டெக்கரேஷன்ஸ் அதெல்லாம் பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்னங்க இந்த போர்டில் என் பேர் எம் எம்டி பக்கத்தில் என் பேர் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் காவேரி, இந்த கம்பெனியோட ஓனரே நீ தான், இந்த கம்பெனியோட எம்டி, இதில் வர பாதி ஷேர் எல்லாமே உனக்கு தான் காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க டிவோர்ஸ் பண்ணிட்டா என்னால் எந்த வேலைக்கும் போக முடியாதுன்னு நினச்சிட்டிங்களா, அதனால தான் இப்படி இந்த கம்பெனியில் ஓனர் ஆக்குனீங்களா, அது கூட ஓனர் ஆக்கணும், நான் ஸ்டாஃபாகவே இருந்து இருந்துக்கிறேனே அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம காவேரி கேட்குறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு, என்ன காவேரி நீ சரியான ஆர்வக்கோளாறுன்றதை அடிக்கடிக்கு நிரூபிச்சு காட்டுற, சரி சரி நீ எப்படி ஒன்று நினச்சிக்கோ, இப்போதைக்கு இது உனக்கு ஹாப்பி தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னதான் இருந்தாலும் பணம் சொத்து எதுக்குமே நான் ஆசைப்படலைங்க, நீங்கள் தான் எனக்கு வேணும், உங்களை விட்டுட்டு கண்டிப்பாக என்னால் இருக்க முடியாது, உங்களை விட்டுட்டு நான் போக மாட்டேன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அங்கவே எல்லார் முன்னாடியுமே நம்ம விஜய் வ விஜயை வந்து நம்ம காவேரி ஹக் பண்ணிக்கிறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு இங்கே பாரு ஆர்வக்கோளாறு, எப்போவும் உன்னு உன்னுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், உன்னை யாருக்காகவும் விட்டும் கொடுக்க மாட்டேன், நீயே என்னை விட்டுட்டு போயிடுறா அப்படின்னு சொன்னாலுமே நான் கண்டிப்பாக போக மாட்டேன் காவேரி, ஏன்னா நீ தான் என் உலகமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து காவேரி கிட்ட சொன்னதுமே, இந்த வார்த்தைக்காக தான் இவ்வளோ நாளாக காத்துக்கிட்டு இருந்தேன் விஜய், நீங்கள் இந்த வார்த்தையை எப்போ சொல்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு நிமிஷமும் காத்துக்கிட்டு இருந்தேன், என்னை ஒரு குழப்பத்தோடையே இருக்க வச்சுட்டீங்க இல்லை விஜய், நான் ஒவ்வொரு நிமிஷமும் எவ்வளோ பயந்தேன் தெரியுமா, உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டு நான் எப்படி தனியாக இருக்க போகிறேன்னே என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல, அதை ஜீர்ணிக்கவுமே முடியல, ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு நரக வேதனையாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி விஜய் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார் காவேரி, எதுக்காகவும் இனி நீ கலங்கவே கூடாது, நீ எப்போவும் ஹாப்பியாக இருக்கணும், உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக தான் நான் இப்படி ஒரு வேலையை செஞ்சேன், இது மட்டும் இல்லை நமக்கு இன்றைக்கி வெட்டிங் டே, அதனால் உன்னை கொடைக்கானல் கூட்டிகிட்டு போயிட்டு உன்னை சந்தோஷப்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்காக தான் இந்த ட்ரெஸ் எல்லாத்தையுமே பேக் பண்ண சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம காவேரிக்கு பயங்கர சந்தோஷம், கொடைக்கானல் போகிறோமோ நம்ம, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது விஜய், என் அப்பாவை ஃபோட்டோ பார்க்கணும், எங்கள் வீட்டுக்கு போயிட்டு அங்கே ஸ்டே பண்ணணும், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு க விஜய், நீங்கள் இப்படியெல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல, நீங்கள் எதுக்காக எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறீங்க, எனக்கு சர்ப்ரைஸே பண்ணாதீங்க, ஆனால் அது பண்ணுற அதாவது பண்ணுற வரைக்கும் து நான் துடி துடிச்சு போகிறது எனக்கு மட்டும்தான் தெரியும், நான் இந்த ஆனால் இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது விஜய், எப்போவும் நீங்கள் என் கூடவே இருக்கணும், இப் இந்த மூமெண்ட்டுக்காக தான் நான் இவ்வளோ நேரமும் வெயிட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி சந்தோஷமாக நம்ம விஜய் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜயும் காவேரியும் கொடைக்கானல் போகிறதுக்காக காரில் போய்கிட்டு இருக்காங்க. போகிற வழியில் சின்னதாக ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருது. அதில் நம்ம காவேரிக்கு கை லைட்டாக தேஞ்சிடுது. அதனால் நம்ம விஜய் வந்து காவேரியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. டாக்டர், காவேரிக்கு ஒன்றும் இல்லையே, அவளுக்கு பரவாயில்ல இல்லை, பார்த்து சொல்லுங்கள் டாக்டர், அது எவ்வளோ பணம் செலவானாலுமே பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம விஜய் வந்து காவேரிக்காக துடி துடிச்சு போயிடுறாங்க. இங்கே டாக்டர் இருந்துட்டு அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை, கையில் சின்னதாக அடிபட்டிருக்கு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட் எய்ட் பண்ணால் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மருந்துமே வச்சு விடுறாங்க டாக்டர். அதுக்கப்புறம் நம்ம காவேரி அங்கே மயங்கி விழுந்துடுறாங்க. அதை பார்த்ததுமே இன்னுமே நம்ம விஜய்க்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. அச்சோ காவேரி உனக்கு என்ன ஆச்சு, டாக்டர் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டாக கூப்பிட்றாங்க. எங்கள் டாக்டர் வந்து நம்ம காவேரியை, அதாவது டாக்டரு நர்ஸ் எல்லாருமே சேர்ந்து டா காவேரியை தூக்கிட்டு போயிட்டு படுக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரியை செக் பண்ணி பார்க்குறாங்க.
ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் சந்தோஷப்பட வேண்டிய விஷயந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க மயங்கி விழுந்துட்டாங்க, சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்னு சொல்லி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி விஜய் கேட்க, ஐயோ அது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் அப்பாவாக போகிறீங்க, இப்போ இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம விஜய்க்கு பயங்கர சந்தோஷம். ஹாஸ்பிட்டல்லே துள்ளி குதிக்கிறாங்க. நம்ம காவேரி கண் விழிச்சதும் காவேரி கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. காவேரியுமே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. காவேரி இனி நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம கொடைக்கானலுமே போக முடியாது, ஏன்னா ட்ராவலுமே அதிகமாக பண்ணக்கூடாது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது காவேரி, இங்கேயே சுற்று வட்டாரத்துலேயே உனக்கு எங்கே போகணும்னு ஆசையாக இருக்கோ சொல்லு, நான் மெதுவாக கூட்டிகிட்டு போயிட்டு உன்னை எல்லா இடத்துக்குமே சுற்றி காட்டுறேன். உனக்கு என்னெல்லாம் சாப்பிட்ணுன்னு தோணுதோ எல்லாமே என்கிட்ட சொல்லு காவேரி, நான் வீட்டிலே கூட சமைச்சு கொடுக்குறேன் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே நம்ம காவேரிக்கு என்னெல்லாம் வேணுமோ அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே இருந்து அதாவது தாங்கிக்கிறாங்கன்னே சொல்லலாம். நம்ம காவேரிக்கு என்னெல்லாம் வேணுமோ பக்கத்துலேயே இருந்து ஒவ்வொன்றத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாரு நம்ம விஜய். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த வெண்ணிலாவுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. அப்படியே தலையை பிடிச்சி பிச்சுக்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.